ஆகச்சிறந்த ஒரு மனிதன், ஆகச்சிறந்த ஒரு கலைஞன் hussaini. அவருடைய அந்த மறைவு ஒரு பெரிய அதிர்ச்சி தான் எனக்கு. எப்படி அப்படின் பொழுது வந்து நான் அவரை ஒரு இன்டர்வியூ ஒன்று பண்ணியிருக்கேன். அதில் எனக்கு பழக்கம் தான் வந்து அந்த இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர்லாம் பயமுறுத்தி அமிச்சாங்க. நான் ஒரு இணையதள பத்திரிகையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ இணையதள பத்திரிகை வந்த புதுசு வந்து நிறைய பேருக்கு அப்போ இணையதள பத்திரிகைன்னா என்னன்னு தெரியல. வந்து நிறைய பேர் டிவிலாம் நினச்சிருந்தாங்க. பேட்டிலாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், பேட்டியை கொடுக்க மாட்டாங்க. அப்போ தான் முதல் முதல்ல அது வந்துக்கிட்டு இருக்கு அந்த 90கள் ஒரு இறுதியில் வந்து. அப்போ வந்து இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியாது. அமரன், கோயில்பட்டி வீரலட்சுமி, துறைமுகம் படங்களுடைய இயக்குனர், கதாசிரியர் கே ராஜேஸ்வர் வந்து இவரை ரொம்ப பிடிக்கும், hussainiயை வந்து ரொம்ப பிடிக்கும். அவரை ஹீரோவை வச்சு கிங் குயின் ஜாக் அப்படின்னு ஒரு படத்தை இயக்கிறதா இருந்தது. அதுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பூஜை ஒன்று காமராஜர் அரங்கில், தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில் பிரம்மாண்டமான பூஜையோடு ஆரம்பிச்சிருந்தார். அதுக்கப்புறம் ஏதோ கதை விவாதத்தில் ரெண்டு பேருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு அந்த ப்ராஜெக்ட் அப்படியே கைவிடப்பட்டது. வந்து அந்த படம் வந்திருந்தா அப்போ கே ராஜேஸ்வர் சொன்னது என்னன்னா, இந்த படம் கட்டி வரட்டங்க, hussaini வந்து ஒரு இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு ஹீரோன்னு கூட சொல்ல, மிகப்பெரிய ஒரு நடிகர்னு சொன்னார். எப்படி நார்த்தில் ஒரு நானே பட்டேகர் மாதிரி அப்படி ஒரு லெவலுக்கு வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஓகே, அது என்ன காரணம்னு தெரியல. அந்த சமயத்தில் தான் அவரை இன்டர்வியூ பண்ண போயிருந்தப்போ அப்டேட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்காக சொல்கிறேன். நான் ஃபோன் பண்ணி பேசிட்டு வாங்க அப்படின்ட்டாரு. போன உடனே சார் இது மாதிரி ஒரு இணையதள பத்திரிகை அப்படின்னு உடனே உட்காருங்க பிரதர் அப்படின்னாரு. உட்காருங்கன்னு சொல்லிட்டு இனி வரும் காலங்களில், இனி அவர் சொன்னது வந்து இனி வரும் காலங்களில் பிரிண்ட் மீடியா அப்படியே கொஞ்சம் குறைஞ்சு இணையதளம், வீடியோ, சோசியல் மீடியா இது எல்லாம் வந்து வேற லெவலுக்கு போகும்போது நீ ஃபாரின்ல அதுதான் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்குன்னு அப்பவே சொன்ன ஒரு நபர் வந்து புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ உற்சாகமாக பேசின ஒரு நபர், கராத்தே வீரர், அப்புறமா வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் தெரிஞ்ச ஒரு நல்ல ஓவியர், நல்ல சிற்பி, இது தவிர நிறைய அடுக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போது இந்த சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது பவன் கல்யாணுடைய ஒரு இரங்கல் அறிக்கை ஒன்று வந்துருக்கு. ரொம்ப ரொம்ப உருக்கமாக எழுதியிருக்கார். வந்து எனக்கு தெலுங்கு தெரியாது, தெலுங்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கிட்ட துணை முதல்வர் பவன் கல்யாண் அமைச்சிருக்காரு, என்னுடைய குருநாதர் அப்படின்ட்டு ஆரம்பித்து சொல்லியிருக்காரு. அது வருகிற 29ஆம் தேதி அவரை நான் பார்க்கலான்னு இருந்தேன், பட் பார்க்க முடியாம போயிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு இவருடைய அந்த கராத்தே கலை, தற்காப்பு கலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆரம்பகட்ட காலத்தில் நான் ஒரு கல்யாணகுமாராக வந்து அவருடைய வீட்டில் சார் எனக்கு கராத்தே சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து இல்லைப்பா நான் இப்போ சொல்லிக் கொடுத்துக்கிறது கிடையாது, நீ கிளம்பலாம், நான் இப்போலாம் இது பண்ணுறது கிடையாது. ஆனால் தொடர்ச்சியாக அவர் வீட்டுக்கு போயிட்டே இருந்தேன். ஒரு கட்டத்தில் அவருக்கே என்ன மனசு மாறுச்சுன்னு தெரியல. சரி பாப்பா நீ ரொம்ப இதுவாக கேட்குற, ஆர்வமாக இருக்கிற அப்படின்னு சொல்லி அவர் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். கற்றுக் கொடுக்க ஆரம்பித்த பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் யாருன்னு தெரிஞ்சது. இந்த கல்யாணகுமார் அப்புறம் கல்யாணம் தெரிஞ்சது, கல்யாணம் வந்து அப்புறம் பவன் கல்யாணம் தெரிஞ்சது, பவன் கல்யாண் வந்து சிரஞ்சீவியுடைய தம்பியாக தெரிய ஆரம்பிச்சோன்னு, ஏன் பிரதர் எவ்வளோ பெரிய இடத்துலேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னா, இல்லை சார் நான் உங்ககிட்ட வந்து ஒரு குருவாக ஒரு கலையை கற்றுக்கணுன்னா நான் இவ்வளோ பெரிய ஒரு சிபாரிசில் இவ்வளோ பெரிய இடத்துல இருந்து வரேன்னு தெரிஞ்சால் அந்த கலை அவ்வளோ சீக்கிரம் நல்லா இருக்காது அப்படின்னு ஒன்று அவருடைய குட் புக்கில் நான் ஒரு பெரிய இடத்துல இருந்தேன். நீங்கள் பவன் கல்யாண் நடித்த தம்புடுவா தம்பிடுவா தெரியல வந்து அந்த தெலுங்கு படம் தெரியல, அந்த படத்தில் வந்து ஒரு காட்சியில் கை மேலே கார் ஏறணும், அந்த மாதிரி சாகசங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காரு வந்து hussaini. ஒரு கை மேலே காரை ரியலாக ஏற்றி காமிக்கணும். அது ஸ்டன் மாஸ்டர்லாம் வேணாம், ரொம்ப ரிஸ்க்கு, நீங்கள் வளர்றவர் வேணான்றாங்க. அவங்க வீட்டில் சிரஞ்சீவி வந்து இதெல்லாம் வேணாம், நான் நிறைய டூப் போட்டுலாம் நடிச்சிருக்கேன், டூப் போடாமல் நடிச்சு பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன்னா, இல்லை இல்லை சென்னையில் இருக்கார் hussain இருக்கார், அவரை கூட்டின்னு வாங்கன்னு சொல்லி கூட்டின்னு வந்து அவர் லாபகமாக அதுக்கு பயிற்சி கொடுத்து அந்த கார் ட்ரையர் எப்படி ஏறி இறங்கணும் அப்படின்றது ரொம்ப ரியலு. அந்த படத்தில் அந்த இடத்துல வந்து ஆந்திரா பீப்புள் கை தட்டி கொண்டாடி இருப்பாங்க. அதே படத்தை தான் வந்து பத்ரின்னு தமிழில் ரீமேக் பண்ணாங்க. அதே விஜய் தான் வாங்க அவரையே கூப்பிட்டு வெறும் அந்த கார் மட்டும் ஏறுற மாதிரி அந்த சீன் மட்டும் எடுக்காமல் மார்ஷல் ஆர்ட்ஸ் சில இதெல்லாம் கற்றுக்கிட்டார் hussaini. ஹுசைனிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு விஜயை வந்து. அதனால தான் அவர் ஒரு வீடியோ கூட போட்டிருந்தார். இப்போ கடைசி காலகட்டத்தில் தம்பி விஜய் வந்து என்னுடைய கடைசி ஆசையாக உங்களை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு மேபி வந்திருக்கலாம். அவர் ஒரு டிவிகேனுடைய தலைவராக, ஜனநாயகன் படத்தினுடைய ஒரு நாயகனாக பிஸியாக அவர் ஒரு பக்கம் இயங்கிட்டு இருக்கும் பொழுது அவர் ஒரு ஆசையாக சொன்ன விஷயம் என்னன்னா, hussaini ஒரு பழைய பேட்டியில் சொல்லியிருப்பார் வந்து, நான் நிறைய ஹீரோக்கள்லாம் பார்த்துருக்குறேன், நிறைய படங்கள்லாம் நடிச்சிருக்கிறேன், நிறைய சினிமா ஷூட்டிங்லாம் போயிருக்கேன், நான் விஜய் மாதிரி ஒரு கற்பூர புத்தி யாருக்கிட்டையும் கிடையாது. நான் ஒரு விஷயத்த சொன்னால் சக்குன்னு பிடிச்சிக்கிற ஒரு விஷயம், எல்லா குருமார்களுக்கும் அது ரொம்ப ஒரு பெரிய பிடிச்சமான ஒரு விஷயங்க. வந்து நீங்கள் சொன்னதை வந்து டக்குன்னு செஞ்சிட்டீங்கன்னு வச்சுங்க, அவங்கள வந்து அவங்க தான் முதன்மை சிஷ்யனாக இருப்பாங்க, அவங்க தான் செல்ல பிள்ளையாகவும் இருப்பாங்க. நான் அப்படி அந்த பத்ரி பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் சில விஷயம்லாம் சொல்லிக் கொடுப்பேன், மௌனமாக தலையாட்டிக்கிட்டே இருப்பார். சரிங்க மாஸ்டர், சரிங்க மாஸ்டர்னுவார். எப்பா இவருக்கு ஈடுபாடு இருக்கா இல்லையா, இவர் புரிஞ்சுக்கினாரா இல்லையா, இவர் உள்வாங்கிக்கினாரா, இவரால் பண்ண முடியுமான்னு பார்த்தா சிங்கிள் டேக்கில் அடிச்சு தூக்கிட்டு போயிடுவார். அது காரணம் என்னன்னா அந்த ஈடுபாடு தான். அதுதான் வந்து கடைசி காலத்தில் அவர் ஒரு உருக்கமான வீடியோ ஒன்று போட்டிருந்தார். இப்போ வரைக்கும் விஜய் வருவாரான்னு தெரியல, இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் வந்து வரல. அதே சமயத்தில் பவன் கல்யாண் ஒரு என்னுடைய குரு அப்படின்னு ஒரு இது அமைச்சிட்டார். இதெல்லாம் தாண்டி hussaini ஒரு மதுரையில் ஒரு சாதாரண வீட்டில் பிறந்து தன் முயற்சியால் வந்து தற்காப்பு கலை, கராத்தே இதெல்லாம் கற்றுக்கிட்டு சில சொந்த வாழ்க்கையில் சில சோகங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் அவ்வளோ டீட்டெயிலாக பார்க்கணும்னா சென்னைக்கு வந்து நான் 90 காலகட்டங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் நிறைய ஒரு வித்தியாசமான போஸ்டர் ஒன்று இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீரதீர சூரனுடைய டைட்டில் இருக்கு இல்லைங்களா, இந்த டைட்டில் டிசைனு அதே மாதிரி ஒரு போஸ்டர் ஒன்று அடிச்சுப்பார். ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் வந்து நீங்கள் கராத்தே கற்றுக்கணுமா, நீங்கள் தற்காப்பு கலை கற்றுக்கணுமா, குறிப்பாக காலையில் சன் டிவியில் பார்த்தீங்கன்னா இவர் தான் கராத்தே சொல்லிக்கிட்டு இருப்பார். அதுக்கு அவ்வளோ நேயர்கள் இருக்குது. பெரிய இது வந்து அது எளிமையாக எப்படி கராத்தே கற்றுக்கிறது, எப்படி வந்து நீங்கள் ஒருத்தன் வந்து அட்டாக் பண்ணும்போது அவனை எப்படி நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணி அடிக்கிறது, நீங்கள் எப்படி தற்காத்துக்கிறது, நீங்கள் எப்படி திருப்பி அடிக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு அவர் ரொம்ப ஆசைப்பட்டது என்னன்னா, பெண்கள் முக்கியமாக தற்காப்பு கலை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவருடைய டீமில் வந்து நிறைய பெண்களுக்கு வந்து நிறைய வசதி இல்லாத பெண்கள்லாம் ஃபீஸே வாங்காமல் கற்றுக் கொடுத்துருக்காரு. அவசியமாக நீங்கள் கற்றுக்கணும். ஏன்னா நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பெண்கள் வந்து உடல் ரீதியாக பலவீனமானவர்கள், மன ரீதியாக உறுதியானவர்கள்னு. நீங்கள் உடல் ரீதியாகவும் பலமானவர்கள் அப்படின்னு நிரூபித்து காட்டினவர் வந்து hussaini. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அவர் தான் இந்த ஓடெல்லாம் அடுக்கிட்டு அது மேலே வந்து தீப்பந்தத்தை பயங்கரமான தீயெல்லாம் இது பண்ணி அது மேலே விழுந்து அடிக்கிறது, பைக்கில் வந்து தலை குப்புற அதில் விழுந்து உடைக்கிறது, இந்த மாதிரி சாகசம்லாம் பண்ணியிருக்காரு. அப்போ பயங்கரமான அடுக்கடுக்கான அந்த சீமை ஓடுனுவாங்க, அதெல்லாம் அடுக்கிட்டு ஒரு தீயை வச்சு இது பண்ணிட்டு ஒரு சின்ன பொண்ணை வந்து உடைக்க வச்சிருப்பாரு. இதெல்லாம் ரொம்ப ரிஸ்கான வேலை. எடுத்த பிறகு நிறைய பேர்லாம் அது கண்ணை தெரிவிச்சாங்க. ஆனால் அந்த பொண்ணு அசால்ட்டாக பண்ணியிருக்கோம். அந்த பொண்ணு வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கோம், சின்ன பொண்ணு தான். இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் மாஸ்டர் தான். எடுத்த உடனே அவர் அந்த ஓட்டை உடையுன்னு சொல்ல அவருக்கு எத்தனை பயிற்சி கொடுத்துருக்காரு, அதை எப்படி லாவகமாக உடைக்கணும், அதை எப்படி தன்னம்பிக்கையாக உடைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தார் அவர் தான் அப்படின்னு. அப்போதைய முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவங்க மேலே இவருக்கு என்ன ஒரு ஒரு சில பேருக்கு நமக்கு பிடிச்சி போயிட்டோம் இல்லைங்களா, ஒரு இனம் புரியாத ஒரு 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 பற்று, ஒரு இது பாசம், எது வேணாலும் சொல்லலாம். திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, ஒரு 11 லிட்டர் ரத்தத்தில் அவங்களுடைய உருவத்தை வரைய ஆரம்பிச்சிட்டார். வரைய ஆரம்பித்து அது ஒரு பெரிய செய்தியாக கூட அப்போ இதுவாச்சு. அதை வரைஞ்சி கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுக்குற நேரத்தில் கடுகடுன்னு ஆயிட்டாங்களா வந்து. யாருக்கு தான் இருக்காது கோபம் வந்து. எங்க வந்து ஒரு நீங்கள் ரத்தத்தை வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது, வெளியே போங்க இடியட் அப்படின்னு கண்ணமுடான்னு பேசி கொஞ்ச நேரம் நின்னீங்கன்னா வேற லெவலில் அவ்வளோதான் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லவே தேவையில்ல அது. ஏன்னா ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் ஆயிடுச்சு அது. ரத்தத்துக்கு தானேன்னு அதுக்கு சில பல காரணங்கள் சொன்னா கூட ஏற்றுக்க முடியாதுன்ட்டாங்க. ஏற்றுக்க முடியாது, அவர் வெளியே போக சொல்லுங்கன்ட்டாங்க. வெளியே போன்னு சொன்ன பிறகுதான் இவர் வந்து குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு இந்த தற்காப்பு கலையை, மார்ஷல் ஆர்ட்ஸை இலவசமாக சொல்லித்தராரு, அவங்களுக்கு அவங்க மேலே பெரிய அக்கறை உள்ளவர் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த அம்மாவுக்கு மெல்ல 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 தகவல் சொல்ல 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 ஒரு தடவை கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்க்க வச்சு சில விஷயங்கள்லாம் பேசிட்டு, அந்த மாதிரி வேலைலாம் பண்ணாதீங்க, என் மேலே உங்களுக்கு ஒரு அபிமானியம் இருந்தால் அதை வேறு விதமாக காட்டுங்க, வந்து ஒரு பூ கொடுத்துட்டு போங்க, சும்மா வந்து ஒரு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போங்க, ஏன் அப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை மேடம் என்ன காரணம்னே தெரியல, உங்கள் மேலே அப்படி ஒரு அப்படி ஒரு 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 விசுவாசம், ஒரு என்னன்னு சொல்கிறதுனே தெரியலன்னு போது அவங்களே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு நிறைய பேர் அப்போ வந்து பைத்தியகாரத்தனம்லாம் கூட சொன்னாங்க hussaini மேலே, மிகப்பெரிய பைத்தியகாரத்தனம். இவர் என்னங்க வந்து வேற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணாங்க வந்து. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட குட் புக்கில் இடம் பிடிச்சிட்டாரு, அவங்க கிட்ட இருந்து ஏதோ ஒரு பெரிய தொகையை வந்து இவர் வாங்குறதுக்காக இந்த மாதிரியான வேலையெல்லாம் கோமாளித்தனமான வேலையாக இருந்தாலும் இது கோமாளித்தனமான வேலை இல்லை, இது வந்து பிளான் பண்ணி ஒரு பெரிய காசு பார்க்கறதுக்காக அவர் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காருன்னு. அப்படி காசு பார்க்குற நபராக இருந்திருந்தா இன்னைக்கு வந்து மருத்துவமனையில் இப்படியா இருந்திருப்பார் வந்து. அவருடைய ஒரு நாள் மருத்துவ சிகிச்சையில் இருக்கும் பொழுது 2 பாட்டில் ரத்தம் தேவைப்பட்டிருக்கு. ஒருவேளை சரி அப்படி என்ன பண்ணார் அப்படின்போது 2015 மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் தேர்தலில் நிற்கிறார். அந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக hussaini அம்மா அப்படின்னு ஒரு டிஷர்ட் ஒன்று போட்டுக்கிட்டு இயேசு பிரான் மாதிரி சிலுவையில் தன்னைத்தானே அரைஞ்சிக்கிட்டார். இது எப்படி கேட்கும் போதே இது வரும். நிஜமாவே அங்கே வந்து அவங்க சிஷ்யன்லாம் நின்றுட்டு இருப்பாங்க. ஒரு சிலுவையில் அப்படியே ஏற்றி இவரை நிற்க வச்சு கையை காலெல்லாம் கட்டிட்டு 6 இன்ச் ஆணி 2 கையிலையும் 2 கால்லையும் அடிச்சுட்டு அப்படி நின்னோடனே அந்த ஆணி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேலன்ஸ் இல்லைன்னா அப்படி வெளியே வரும் இல்லைங்களா? வெளியே வரும்பொழுது டக்குன்னு ஒரு இறக்கி அதெல்லாம் எடுத்துட்டு ஆம்புலன்ஸில் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அதில் நிறைய பேர் திட்டல ஆரம்பித்தாங்க. அவங்களே கூட ஜெயலலிதா அவர்களே கடுமையாக கூப்பிட்டு திட்டிட்டு ஒரு கட்டத்தில் என்ன இப்படி வந்து வெறி பிடிச்ச ஒரு நபராக இருக்கிறாப்புல, ஒரு கட்டத்தில் திட்டினாலும் வந்து கோபம் இருந்தாலும் வந்து ஒரு அன்பினுடைய வெளிப்பாடு தான், அந்த அன்பை இப்படியா காட்டுறது நீங்க அப்படின்னு கண்ணவனம் திட்டிட்டார். இவருடைய அந்த ஒரு ஒரு புகைப்படம் வந்து 80களில் வருது, வித்தியாசமாக வருது. கே பாலச்சந்தர் அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அது ஒரு படத்துக்கு ஒரு கேரக்டர் மட்டும் எனக்கு வந்து உள்ளே உட்காரவே இல்லை. இந்த கேரக்டர் யாரை போடுறது யாரை போடுறது யாரை போடுறதுன்னு இதுவாகுது. இந்த புகைப்படம் வந்து ஒரு வார இதழில் வருது. யாருப்பா அந்த நபர் கூட்டணும் வாப்பான்றாரு. இது மாதிரி hussaini karate வீரர் அப்படின்னு உட்கார சினிமாவில் இல்லை சார் நான் நடிக்கிறதெல்லாம் இல்லை அப்படின்னு. இல்லைப்பா நீ நடிச்சு தான் ஆகணும், இந்த கேரக்டர் உன்னை விட்டால் ஆளே கிடையாது, நான் மனசில் டிசைன் பண்ணிட்டேன், கமலஹாசன் தான் ஹீரோ, நீ இது பண்ணி தான் ஆகணும்னு கமல் வந்து அவர்கிட்ட பேசுகிறாரு. அவர் எவ்வளோ பெரிய டைரக்டர், அவர் சொல்கிறாரு நடிங்க, உங்களுக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்கும், அதன் மூலமாக நீங்கள் வந்து உங்கள் மார்ஷல் ஆர்ட்ஸை கராத்தேவை வெளி உலகுக்கு தெரிய வைங்க, இதில் போய் என்ன இருக்குது. அதுதாங்க முதல் சினிமா அனுபவம் ஹுசைனிக்கு. படம் வந்து புன்னகை மன்னன், ஒரு சிங்களராக நடிச்சிருப்பாப்புல, சிங்களராக சிங்களம் பேசியே இருப்பார் வந்து. அந்த படம் கூட நிறைய கான்ட்ரவர்சிலாம் கூட வந்தது வந்து. சிங்களத்திற்கு ஆதரவாக வந்து கே பாலச்சந்தர் அவர்கள் இந்த படத்தை எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்தது. அது கூட ஒரு வார்த்தை, ஒரு டைலாக் ஒன்று ஃபேமஸாக இருக்கும், அழுத்து அவரு பட்டுட்டு அப்படின்னு. அதாவது என்னன்னா புத்தாண்டு வாழ்த்து சொல்கிறது அப்படின்னு இந்த அந்த டைலாக் அந்த படம் முழுக்கவே இருக்கும் வந்து. அதை hussaini சிங்கிள் டேக்கில் பேசினார் அப்படின்னு. மேபி அவருக்கு சிங்களம் தெரியாது. அப்புறமா வந்து வேலைக்காரன் படத்தில் நடித்தார். அப்புறம் வந்து ரஜினியோடைய பிளஸ்டோன் அந்த படத்தில் நடித்தார். அப்புறம் படங்கள்லாம் நடிச்சிட்டு இருந்தார். அப்புறம் சில படங்கள்லாம் வேணான்னு சொல்லி அப்புறம் சினிமாவுடைய இதுவெல்லாம் விமர்சனம் பண்ண ஆரம்பித்தார் வந்து. அப்புறம் சமையல் பண்ண ஆரம்பித்தார் ஒரு டிவியில். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்ம பவுன்சர்ஸ்ன்றோம் இல்லைங்களா, துபாயிலேருந்து பவுன்சர்ஸ், குவைத்துலேருந்து பவுன்சர்ஸ்னு நிறைய பவுன்சர்ஸ்லாம் கொண்டு வரோம். நிறைய விழாக்களுக்கு பவுன்சர். இவர் தாங்க முதல் பவுன்சர்ஸ் கலாச்சாரத்தை ஆரம்பிச்சார். பவுன்சர்ஸ்ன்னு கிடையாது, பாடி கார்டு அப்படின்னு. இன்றைக்கு இருக்க திரைப்பிரபலங்கள் அத்தனை பேருக்கும் இவருடைய சிஷ்ய பிள்ளைங்க தான் பாடி கார்டாக இருந்தவங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு காலகட்டத்தில் திருட்டு விசிடி தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்த பொழுது இடையெல்லாம் கூட விஷால்லாம் போய் பூந்து பஸ்ஸில் பூந்து இது பண்ணுறது, கடையில் பூந்து திருட்டு விசிடி இருக்கான்னு இது பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார்ல. இது எப்போ வந்து hussaini ஆரம்பிச்சிட்டார். அவங்களுடைய ஆட்களை கொண்டு போய் பர்மா பஜார் உள்ள நீங்கள் நுழைய முடியாது, பர்மா பஜார் உள்ள போய் ரைடு விடுவார். ரைடு விட்டு திருட்டு விசிடி எடுத்து அது அவருக்கு தயாரிப்பாளர் சங்கம், குறிப்பாக கமலஹாசன்லாம் பாராட்டியிருக்காங்க. சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, எதற்கும் பயப்படாத ஒரு நபர் வந்து எதற்கும் அஞ்சாதவர். அந்த பயப்படாத ஒரு விஷயம் வந்து அவருடைய கடைசி காலத்தில் கடைசி இதில் வந்து அந்த பெட்டில் இருக்கும் பொழுது அவர் கொடுத்த அந்த பேட்டிகள்லாம் வந்து அந்த பேட்டியில் ரொம்ப உருக்கமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய கடைசி ஆசை என்ன அப்படி அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இது நமக்கு வந்து ஒரு நாள் குடிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது, வாழ்க்கையில் யாருக்கும் நான் ஒன்றும் பெரிய துன்பம்லாம் யாரும் கொடுக்கல, சில சமயம் கோவப்பட்டிருப்பேன், பயங்கரமான கோவக்காரன் நான், அதை தாண்டி யாருடைய துரோகத்தையும் பண்ணல, யாருடைய சாதத்தையும் வந்து நான் அடிச்சு பிடுங்கல, எனக்கு என் மனசார தெரிஞ்சு நிறைய பேரை நான் உருவாக்கி இருக்கிறேன், நிறைய பேருக்கு வித்தை சொல்லி கொடுத்துருக்கேன். நான் கற்றுக்கிட்ட வித்தையை நான் மட்டும்தான் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது, எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் எனக்கு இப்படி வந்திருக்கிறது பெரிய ஆச்சரியமா இருக்குது. இது கர்மா நம்மனா வந்து ஓகே, அது கூட இருக்கலாம். அதை தாண்டி நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். காரணம் என்னன்னா, வந்தா ஒரு நாள் போய் தான் ஆகணும், இதுல என்ன இது பண்ணிக்கிட்டு இருக்க போறோம், கொஞ்சம் லேட்டாக போக போறாங்க, சீக்கிரம் போக போறாங்க, அவ்வளவுதான். 64 வயசு ஆயிடுச்சு இல்லையா? ஆனாலும் எனக்கு சில பல ஆசைகள் இருக்கும்போது அந்த ஆசைகள் நிறைவேறும், நிறைவேறாமல் போகட்டும். ஆனால் நான் சொல்றது என்னன்னா, இப்போ இருக்கிற குறிப்பாக இப்போ இருக்கிற அந்த இளைஞர்கள், இப்போ இருக்கிற பசங்க வந்து ஒன்றுமே இல்லை இந்த வாழ்க்கையில, ரொம்ப இறுக்கமாக இருக்காதீங்க, ரொம்ப அடிச்சு பிடிச்சலாம் வாழாதீங்க, இயல்பாக ஒரு வாழ்க்கையை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழுங்க, அதே சமயத்தில் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழுங்கன்னு அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் ஒரு ஒரு பொன்னேட்டில் பொறிக்கிற ஒரு வார்த்தை. எந்த இடத்துலையும் தனக்கான அந்த கடைசி காலம்ன்ற ஒரு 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 பயமே இல்லாமல் இருந்த நபர் தான் அதுதாங்க வந்து அவர் திரும்ப சொல்றது என்னன்னா, ஒரு மனுஷனுக்கு எங்க தன்னம்பிக்கை வரும் அப்படின்னா ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கும் போது தான், ஒரு கராத்தே கற்றுக்கும் போது தான். நான் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப சோர்ந்து போய் இனிமேல் வாழ்க்கையே இல்லடா அப்படின்னு நினைச்சிருந்த போது தான் எனக்கு ஒரு மாஸ்டர் கிடைச்சாரு. அந்த மாஸ்டர் கிடைச்சுன்னு வாடா அப்படின்னு சொல்லி அவர் தான் கராத்தேவுடைய முதல் ஸ்டெப்பு ஆரம்பித்தார். அதன் பிறகு என்னுடைய கவனம் எல்லாம் அதில் போக ஆரம்பித்தவொடனே அவ்வளோ தன்னம்பிக்கையான மனிதனாக நான் மாறினேன் நான் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் மீறி இயல்பாகவே கோபம் உள்ள இடத்தில் குணம் இருக்கணுங்க. அப்படியாப்பட்ட ஒரு கோபக்கார நபராக இருந்தாலும் குணவாதி தான் அவர். ஏன்னா hussaini நினைச்சிருந்தா சொல்றேன் நான், இன்னைக்கு எவ்வளோ எவ்வளோ பெரிய சம்பாத்தியம் சம்பாதிச்சிருக்கலாம், எவ்வளோ பெரிய இடத்துல இருந்திருக்கலாம். அவர் நினைச்சிருந்தா அமெரிக்காவில் போய் லண்டனில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கலாம், சிங்கப்பூரில் பண்ணியிருக்கலாம். கடைசி நேரத்தில் தமிழக அரசும் உதயநிதி மூலிமா வந்து ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு இல்லை அப்படின்னு பொழுதும், ஆனால் ஆளாளுக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா எடுத்து பார்க்கும்போது எத்தனை சிஷ்ய பிள்ளைகளை அவர் வந்து சம்பாரிச்சிருக்காரு. பெரிய ஒரு பெரிய விஷயங்க வந்து இதில் எல்லாராலையும் முடியவே முடியாது. அதெல்லாம் மீறி தன்னுடைய உடலை ராமச்சந்திரா மருத்துவ பல்கலைக்கழக மாணவர்களுக்கு தானமாக கொடுத்துருங்க அப்படின்னு கடைசி நேரத்தில் அந்த இது எழுதுந்து அதுக்கு கலா மாஸ்டர் நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. ஏன் நீங்கள் ராமச்சந்திரா மருத்துவ பல்கலைக்கழகத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்ட பொழுது, என்னுடைய அந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் சம்பந்தமாக நான் சில விஷயங்கள்லாம் செய்யும்போது எனக்கு யாரும் ஸ்பான்சர் கிடையாது, யாரும் எனக்கு ஒத்துழைக்கலை, இருக்கேன் இவனுக்கு என்ன தெரியும், ஒரு இதில் பண்ணியிருப்பார் வந்து ரொம்ப நிஜமான விஷப்பாம்புங்க தண்ணியில் விட்டுட்டு அதுக்குள்ளே இறங்கி உள்ள ஒரு நாள் முழுக்க இருந்தா இப்போ கொத்தாதான்னா என்னன்னு தெரியல, ஒரு மேஜிக் வந்து உள்ளவே இருந்தாப்புல. அது சொல்றதுக்கான காரணம் என்ன, தைரியம் தான். வாழ்க்கையில மனுஷனுக்கு மிகவும் முக்கியமான விஷயம் தைரியம். அப்படி நான் பண்ண ஒவ்வொரு சாகசத்துக்கும் எனக்கு ஸ்பான்சராக உறுதுணையாக இருந்தவர் யாருன்னா ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலுடைய நிறுவனர் உடையார் அவர் தான். அதனால அந்த நன்றி கடனுக்காக என்னுடைய உடலை அவங்க அந்த மாணவர்களுக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. அதே சமயத்தில் என்னுடைய இதயத்தை எங்கிட்ட கற்றுக்கிட்டாங்க இல்லைங்களா அந்த மாணவர்கள், தயவு செய்து அந்த இதயத்தை கொண்டு போய் பத்திரமா ஒரு இடத்துல நீங்கள் வச்சு நீங்கள் பாருங்கள், இப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்தான், இப்படி ஒரு மனுஷன் காணாமல் போனான், இப்படி ஒரு மனுஷன் இத்தனை சிஷ்ய பிள்ளைகளை உருவாக்கினான் அப்படின்னு இந்த இதயம் சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எழுதியிருக்காரு. ரொம்ப உருக்கமான ஒரு விஷயம். ஏன்னா hussainiயை வந்து பல பேருக்கு இன்றைய தலைமுறைக்கு யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் மீறி இயற்கையும் இறைவனும் நினைத்திருந்தால் அவரை இன்னும் 90-100 வயது வரைக்கும் கூட வாழ வைத்திருக்கலாம். பிரபஞ்சம் எடுத்த முடிவு இது. அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன். அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.